ஏன் மறைக்கிற? காட்டு, சொல்லு.
நெயில் பாலிஷ் போட்டு திட்டாதீங்க. ஆசையாக இருந்துச்சு, அதனால நான் போட்டுக்கிட்டேன். காலில் கூட போட்டுக்கிட்டேன் நான்.
<laughs> காலையில போட்டுக்கிட்டியா? தொழுகும் போது போடக்கூடாது, ஓகே?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நான் தான் உங்களோட Rafa maysa. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சொர்க்கத்தில் நுழைஞ்சோன்னு நாலு விஷயம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது என்னென்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பார்த்தா தான் தெரியும். நான் சொல்கிறேன் என்னென்ன. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்துருக்க ஹெல்தி நமக்கு ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு ஹெல்தி ஃபுட் சாப்பிடணும். மார்னிங் ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்னிங் ஹெல்த்தியாகவும் வேணுமா, ஈஸியாகவும் வேணுமா? அதுக்கு எங்களுக்கு சாய்ஸ் இருக்குது. அது என்ன தெரியுமா? ஈஸி சத்து மாவு அண்ட் உளுந்துகளி மிக்ஸ் ரொம்ப ஈஸி. நீங்கள் சத்து மாவு அப்படி இல்லைன்னா உளுந்துகளி மிக்ஸ் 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 நீங்கள் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பில் வச்சு ஒன்லி 3 மினிட்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணீங்கன்னா ரெடி. சுவையான சத்து மாவு, சுவையான உளுந்தங்களி மிக்ஸ் ரெடி. உங்களுக்கு வேணுமா? இப்போவே ஆர்டர் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், என்ன கால் வேணால் பண்ணிக்கலாம். அண்ணா audio call, any calls you want, we will bring there and delivery to you. வாங்க, இப்போ என்ன நான் அனௌன்ஸ் பண்ணுறது பார்க்க. இங்கே உங்களுக்கு லைஃப் இருக்குது, மவுத்தே கிடையாது. இது நீங்கள் எப்போவுமே ஹெல்த்தியாக இருப்பீங்க, உடம்பு சரியில்லாமல் ஆகவே ஆகாது. தேர்டு, நீங்கள் யங்காகவே இருப்பீங்க, எப்போவும் வயசே ஆகாது. ஃபோர்த்து, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்வீங்க, எந்த கஷ்டமே அங்கே வராது. சொல்ல நம்ம எல்லாரையும் எல்லாம் ஒன்றா ஜன்னத்தில் சேர்த்து வைக்கணும். ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.